Welcome back. இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு கூம்போடைய சில சோதனை கேள்விகளும் கோளம் மற்றும் அரைகோளத்தை பற்றின ஃபார்முலாவையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம முன்னேற்ற சோதனை பார்த்துக்கலாம். ஒரு கூம்பு அப்படின்றது என்ன பார்த்துருக்கோம்னா கோன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஒரு கோன் அப்படின்றது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு அடிப்படையிலனா இந்த வடிவத்தில் இருக்கும். ஒரு ஒரு கேப் தொப்பியா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஐஸ்கிரீம் கோனுடைய தலைகீழ் வடிவமா எடுத்துக்கலாம். இதை நம்ம கூம்பு அல்லது கோன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். இது எப்படி உருவாகி இருக்கும்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் விளக்கியிருந்தேன். எப்படி உருவாகி இருக்கும்னா, ஒரு முக்கோணத்தை எடுத்துட்டு அதனுடைய அச்ச மையமா வச்சு, அதாவது இந்த பகுதியை இதே ஒரு ஒரு பகுதியை மையமா வச்சுக்கிட்டு இந்த முக்கோணத்தை சுத்தனைங்கன்னு வச்சுக்கோங்க. இதை இதை இறுக்கமா பிடிச்சிட்டு நகர்த்தாம இந்த முக்கோணத்தை அப்படி சுத்தினீங்கன்னா இது இந்த வடிவத்துக்கு மாற ஆரம்பிக்கும். இப்படிதான் நமக்கு கூம்பு வந்து உருவாகுது. ஸோ முக்கோணத்தை அடிப்படையா வச்சு ஏதோ ஒரு பகுதியா அச்சா வச்சு இந்த முக்கோணத்தை சுத்தணும். முக்கோணத்தை இப்படியே சுத்திக்கிட்டே வரணும். சுத்திக்கிட்டே வர்றப்ப மறுபடியும் முக்கோணம் ரிவர்ஸ்ல போகும், இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இங்க ஒரு கோடு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூம்பு கிடைக்கும். முன்னேற்ற சோதனையில முதல் கேள்வி அதுதான். ஒரு டேஷை அதன் டேஷை மைய அச்சாக கொண்டு சுழற்றுவதன் மூலம் திண்ம நேர்மட்ட கூம்பினை பெறலாம். ஒரு டேஷை ஒரு டேஷனை எதை வச்சு பண்றோம்? ஒரு முக்கோணத்தை ஒரு முக்கோணத்தை அதன் அதன் ஏதோ ஒரு பக்கத்தை மையமா வச்சு பண்றோம். அதன் பக்கத்தை மைய அச்சாக கொண்டு சுழற்றுவதன் மூலம் ஒரு திண்ம நேர், திண்மம்னா ஒரு சாலிட் நேர்வட்ட கூம்பினை பெறலாம். Right circular cone is a solid obtained by revolving triangle about one of its sides. ஏதோ ஒரு பக்கத்தை நம்ம மையமா வச்சு சுத்த போறோம். இதுதான் நமக்கான பதில். ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு நேர்வட்ட கூம்பின் அச்சு அதன் விட்டத்திற்கு என்னவா அமையும்னு கேட்கிறாங்க. நேர்வட்ட கூம்பு நேர்வட்ட கூம்பு ஒரு ரைட் சர்க்குலர் கோன் எடுத்துக்கிட்டோம். இதனுடைய அச்சு, அச்சுன்றது மேலிருந்து கீழே வரக்கூட மையப்பகுதி. அச்சுன்றது ஒரு முக்கோணம், இந்த ஒரு உங்க கூம்பை ரெண்டா பிரிக்க போகுது. ஸோ இந்த பகுதியும் இந்த பகுதியும் இது எதுக்கு இணையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே இருக்கிற வட்டத்தை வந்து அது தொடுது. ஓகேவா? அந்த வட்டத்துலதான் நமக்கு விட்டம் வந்து உருவாகும், டயாமீட்டர் வந்து உருவாகும். அந்த வட்டத்துடைய ரெண்டு முனைகளை தொடுற மாதிரி கோடு போட்டீங்கன்னா அது நம்ம விட்டம் அல்லது டயாமீட்டர்னு சொல்லுவோம். இப்ப இந்த ரெண்டு கோடும் எப்படி அமைஞ்சிருக்கு? மேல இருந்து கீழே அச்சு வந்து ஆக்சிஸ் வருது, லெப்ட்ல இருந்து ரைட் வந்து உங்களுக்கு விட்டம் கிடைக்குது. இது ரெண்டுமே செங்குத்தாக இருக்குது அப்படின்னு எழுதலாம், பெர்பெண்டிகுலர். ஏன்னா ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து தொண்ணூறு டிகிரி. அதனால இது நமக்கு செங்குத்தாக அமையும்னு எழுதலாம், அல்லது பெர்பெண்டிகுலர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். செங்குத்து அப்படின்றது தான் இங்க answer. In a right circular cone, the axis is perpendicular to the diameter அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதலாம்.
அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா மூணாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு கூம்பின் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு ஆகியவற்றின் வித்தியாசத்தை கேட்டிருக்காங்க. வலைப்பரப்புடைய ஃபார்முலா எடுத்துக்கணும், மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா எடுத்துக்கணும். அது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம், அது ரெண்டுத்தையும் கழிக்கிறோம். Difference between curved surface area and total surface area என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, வலைபரப்புக்கான ஃபார்முலா பார்க்கலாம். கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா அல்லது வலைபரப்புக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு பை ஆர் எல்னு இதுக்கு முன்னாடி வீடியோல பார்த்துருக்கோம். மொத்த புறப்பரப்பு டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, மொத்த புறப்பரப்பு இதனுடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா pi R L plus R. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரெண்டத்தையும் கழிங்க. பை ஆர் எல் கழித்தல் இங்க இருக்கிற pi R L plus R. So pi R L minus pi ஆரும் எல்லும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் பை ஆர் எல் வந்துடும். மைனஸ் பை ஆரையும் ஆரையும் பெருக்குனா மைனஸ் பை ஆர் ஸ்கொயர் வந்துடும். பை ஆர் எல்லும் மைனஸ் பை ஆர் எல்லும் அடிச்சிடலாம். அப்ப மீதி என்ன இருக்கும்? மைனஸ் பை ஆர் ஸ்கொயர் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கான வித்தியாசம். ஒன்று நீங்க மைனஸ் பை ஆர் ஸ்கொயர்னு மட்டும் எழுதலாம், அல்லது குறி இல்லாம நீங்க ஜஸ்ட் பை ஆர் ஸ்கொயர்னு எழுதலாம். ரெண்டுமே நீங்க கரெக்டான ஆன்சர் தான். நாலாவது கேள்வியில பாத்தீங்கன்னா ஒரு வட்ட கோண பகுதி கூம்பாக மாறும்போது ஏற்படும் மாற்றங்களை சரியாக பொருத்துகன்றாங்க. When a sector of a circle is transformed into a cone, then match the converse, conversions take place அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒரு வட்ட கோண பகுதி அப்படின்றாங்க. ஒரு வட்டத்துடைய கோண பகுதி அப்படின்றது இதுதான். ஒரு வட்டத்தை நீங்க ஃபுல்லா கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா மையத்துல இருந்து சென்டர் பாயிண்ட்ல இருந்து ரெண்டு கோடு எடுக்கிறோம். ரெண்டு கோடு எடுத்து இதுக்கு இடைப்பட்ட இந்த மதிப்பை தான் நம்ம என்ன பண்ணோம், வட்ட கோண பகுதி அப்படின்னு சொல்லி கூப்பிட போறோம். மையத்திலிருந்து இந்த கோடும் சரி, இந்த கோடும் சரி, மையத்திலிருந்து வட்டத்தோடைய வெளிப்பகுதியை தொடுற கோடை நம்ம ரேடியஸ் அல்லது ஆரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்ப இதனுடைய மொத்த மதிப்பு நம்ம பரப்புன்னு கூப்பிட போறோம். செக்டாருடைய பரப்பு, செக்டாருடைய ஏரியா அல்லது வட்டக்கோண பகுதியுடைய பரப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம். இது நம்மளுடைய அடிப்புற பகுதி அப்படின்னு எடுத்துக்க போறோம். இப்ப பொறுத்துக்க பார்க்கலாம். ஆரம் அப்படின்றது என்ன? ஆரம்ன்றது இந்த பகுதி, ரேடியஸ்ன்றது இந்த பகுதி. இது ஒரு சாய்வான பகுதி இல்லையா? அப்ப நம்ம எப்படி எடுத்துக்க போறோம்? சாய் உயரம்னு நம்ம எடுத்துக்க போறோம். ஸோ இது இதோட மேட்ச் பண்ண போறோம். பரப்பு அப்படின்றது என்னது? இதுக்குள்ள இருக்கிற பரப்பு, அதை நம்ம வலைபரப்புன்னு எடுத்துக்க போறோம்.
வில்லின் நீளம், வில்லுடைய நீளம் வந்து இந்த அடிப்பகுதி. இது வட்டத்துடைய ஒரு பகுதி தான். அதனால நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா அடிப்புற சுற்றளவு, அடியில இருக்கிற பகுதியுடைய சுற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஆரம் அப்படின்றது, ரேடியஸ் அப்படின்றது ஸ்லாண்ட் ஹைட். ஏன்னா செக்டாரை வரைகிறப்ப இப்படிதான் வரைவோம். இதுதான் நம்ம சர்க்கிளோட ரேடியஸ்ன்னு எடுத்திருக்கோம் ஆர்ன்ட்டு. இது ஸ்லாண்டிங்கா சாய்வா இருக்குன்னா ஸ்லாண்ட் ஹைட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏரியா அப்படின்றது இதோடைய மொத்த ஏரியா, அதை நம்ம கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியான்னு எடுத்துக்குவோம். ஆர்க் லென்த், இந்த அடியில இருக்க அந்த ஆர்க்கோட லென்த்து வட்டத்துடைய ஒரு பகுதி. So circumference of the base அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னா இதுவே நமக்கு ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் இந்த ஸ்பியர் அண்டு ஹெமிஸ்பியரை பற்றி பார்க்கலாம். கோளம் அரைகோளம் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. Thank you, bye.